என் தங்க பிள்ளையே, உன்னை அதிகமாக காயப்படுத்தின உன்னுடைய வாழ்க்கை துணையான உறவுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் ஒன்று நடக்கப் போகின்றது. பற்றிய செய்தி நிச்சயமாக உன்னை தேடி வரும். என் குழந்தை, நீ கண்டுகொள்ளாதே. நான் சொல்கின்ற ஒரு காரணம் உண்டு என்பது என் பிள்ளைக்கு நன்றாக தெரியும் அல்லவா? இந்த கருப்பன் காரணமில்லாமல் எந்த ஒரு செய்தியையும் உன்னிடத்தில் சொல்லிவிட மாட்டேன் அல்லவா? என் பிள்ளையே, அதனை புரிந்து கொண்டு உண்மை என்னவென்றால் நிச்சயமாக சொல்லக்கூடிய இந்த விஷயமானது உன்னுடைய மனதிற்கு இதமான ஒரு செய்தியாக மாறிவிடும். உன்னை காயப்படுத்திய உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்த உனக்கு கொடுமைகளை செய்த இந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை பற்றி நமக்கு எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. நான் ஒருபோதும் ஈவு இரக்கம் குழந்தையே, நாம் மற்றவரின் வாழ்க்கையில் நல்லதை நினைக்காவிட்டாலும் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்குள் இருக்க வேண்டும். யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலையும் நாம் நினைக்காமல் நம்மை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் ஒன்று சேர உன் கைகளில் வந்து தரும்போது என் பிள்ளையே, இதையெல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். கருப்பன் ஒரு பெண்ணை பற்றி சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை ஒரு முறைக்கு நான் ஆயிரம் முறை நிச்சயமாக சிந்திப்பேன் என்பதை மறந்து விடாதே. எந்த ஒரு விஷயமானாலும் இந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ வாழ்க்கையில் ஏதோ ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு நிச்சயமாக நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து வந்திருக்கின்றாய். ஆனால் இங்கு வந்த உன்னுடைய கனவை எல்லாம் நொறுக்கி இந்த பெண் நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதற்கெல்லாம் உன் வாழ்க்கையை எதிர்மறையாக மாறியதற்கு காரணம் இந்த பெண். இவளுடைய ஒட்டுமொத்த கனவையும் சிதைத்தது. நீ இப்படிதான் வாழ வேண்டும் என்று நினைக்கும் போது நீ என்ன நினைத்தாலும் உன்னை நான் வாழவிட மாட்டேன் என்பது போல உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைக்கும் முற்றுப்புள்ளி வைக்க துணிந்தவள் இந்த பெண்தான். ஆரம்பத்திலே இந்த வாழ்க்கை முடிந்திருக்க வேண்டியது. ஆனால் உன்னுடைய பொறாமையினாலும் உன்னுடைய தன்மையினாலும் இந்த வாழ்க்கை இத்தனை தூரம் இழுத்து வந்திருப்பதே மிக பெரிய விஷயம் என்று சில நேரங்களில் நீ தனியாக யோசிக்கும் போது உனக்கு அந்த எண்ணங்கள் தோன்றுகின்றது. இந்த வாழ்க்கை நாம் இப்படி எப்படி இவ்வளவுதான் இருக்க வந்தோமோ என்று உனக்கே மனதிற்குள் பல எண்ணங்கள் தோன்றுகின்றது. ஏனென்றால் இந்த பெண் ஒருத்தியினால் மட்டும் நீ சந்தித்த கொடுமைகள் ஏராளம். இவள் ஒருத்தி மட்டும் நின்று உனக்கு கொடுத்த துன்பங்கள் ஏராளம். நிம்மதியாக ஒருவர் சாதித்து விடாமல் இவள் செய்த வேலைகள் எல்லாம் இன்னும் என் பிள்ளையின் மனதில் ரிதமாக ரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எப்போதுமே நாம் எப்படி இருக்கிறோம், எப்படி எல்லாம் நாம் வாழ்க்கையை வாழ நினைத்தோம். இப்படி ஒரு விஷயம் வந்ததனால்தான் நாமே நாம் திருமணம் என்ற பய பந்தத்திற்குள் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் மற்றவரின் கேள்விக்கு பதில் சொல்லவும் மற்றவரிடம் எதற்கெடுத்தாலும் அனுமதி கேட்காமல் நாம் வாழ்க்கையை மாறிவிட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்கின்றாய் அல்லவா? ஆனால் இதுவெல்லாம் இப்போது உனக்கு பழகிவிட்ட காலம் முழுவதும் இதுவேதான் வேலையாக இந்த பெண் செய்து கொண்டிருக்கிறாள். அப்படி எண்ணும் போது அதை நினைத்து கொண்டிருக்காமல் எப்படியாவது இதையெல்லாம் நாம் எதிர்த்து விட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தாலும் அதை செயல்படுத்துவதில் உனக்கு இருந்து கொண்டேதான் இருந்தது. தம்முடைய துணை உறவல்லவா? அப்படி இருக்கும்போது நாம் எதை செய்தாலும் அது இவர்களையும் சேர்த்து அல்லவா பாதிக்கும். நீ எப்படி என்னுடைய உறவுக்கு இது போன்ற ஒரு காரியத்தை செய்தாய்? அவர்கள் என்னதான் செய்தாலும் அதை நீ என்னிடத்தில் அல்லவா சொல்லியிருக்க வேண்டும். அதை விடுத்து நீயாக எப்படி ஒரு உணவை எடுத்தாய் என்பது போன்ற வார்த்தைகளை உனக்கு உன்னை மிகுதியாக காயப்படுத்திவிட துணிந்து விட்டார்கள். அதனால் என்னவோ என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாமல் தவிர்த்து கொண்டிருக்கின்றாய். நீ திணறிக் கொண்டிருந்த நேரத்தில்தான் உன்னுடைய துணை உனக்கு ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருந்தது. உன்னுடைய நிலை கண்டு அது உதவியை தொடங்கியது. உன் வாழ்க்கை துணையின் உறவான இந்த பெண்ணின் நடவடிக்கைகள் சரியில்லை, நாம் துணையோடு நடந்து கொள்கின்ற விதம் சரியில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். உன்னை நிம்மதியாய் வாழவிடக்கூடாது, உனக்கு எப்போதுமே சந்தோஷம் இருக்கக்கூடாது என்று பெண்ணின் முழுமையான எண்ணமாக இருந்தது. தன்னை சார்ந்தவர்கள் தனக்கு வேண்டியவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், தன் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த பெண் தன் வீட்டிற்கு வந்தவர்கள், அதாவது தன்னுடைய பெண் பிள்ளைக்கோ ஆண் பிள்ளைக்கோ யாருக்காக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இங்கு நிம்மதியாக இருக்கக்கூடாது என்பதில் மட்டும் இவர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நடக்கும்போது ஒரு நாள் என் பிள்ளை நீ பொறுத்தது போதும், பொங்கி எழு என்று பொங்கி எழுந்து விட்டாயல்லவா? வார்த்தைகளை உதிரிக்க தொடங்கி விட்டாயல்லவா? உனக்கு என்ன நடந்தது என்பது நினைவிருக்கின்றதா? என் குழந்தை, அந்த இடத்தில் உனக்கு நடந்த விஷயம் உன் மனதிற்குள் நான் நல்லதொரு திருப்பத்தை கொடுத்தேன். உனக்குள் உற்சாகத்தை கொடுத்தேன். நீ நல்லதை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை கொடுத்தேன். உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நான் என்னவென்று உனக்கு சொல்லி கொடுத்தேன். நான் இருக்கும் வரை என் குழந்தை நீ ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த கருப்பனிடத்தில் தானே சொல்லி அழுதாய். அப்பா கருப்பா, எல்லோருக்கும் இருந்து யாருக்கும் இல்லாதது போலதான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கைக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்துகின்ற இவளை நீ பார்த்து கொண்டிருக்கிறாயே என்று என் பிள்ளை நீ சொல்லிக் கொண்டிருந்தாய் அல்லவா? இப்படியெல்லாம் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவினை கொண்டு வந்து விட வேண்டும் என்றுதான் உன் கருப்பன் இப்போது இறங்கியிருக்கின்றேன். நான் இதனை முடித்துவிட வேண்டும். இல்லை என்றால் இவளின் ஆட்டம் அதிகம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் இவளால் உனக்கு பல துன்பங்கள் வந்து கொண்டே இருக்கும். பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் உனக்கு துன்பங்கள் கொடுத்து கொண்டு உன்னை அதிகமாக இவள் காயப்படுத்தி கொண்டே இருப்பாள். காலம் முடிகின்ற நேரத்தில் கூட இன்னொருவருக்கு கெடுதலை செய்துவிட்டுதான் இந்த காலத்தை நான் முடிப்பேன் என்று நினைக்கின்றவர் மத்தியில் நாம் என்ன செய்துவிட முடியும்? என் குழந்தையே, உன்னை தேடி நான் வரும்போது இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று நீ ஒன்று சேர புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை சொல்லி என் பிள்ளை நீ பித்தலாடு இந்த காலங்கள் போதும். இனிமேல் நீ பதற வேண்டிய அவசியமில்லை, குழம்ப வேண்டிய அவசியமில்லை, நாம் வாழ்க்கை போயிற்றே என்று எண்ணக்கூடிய அவசியமில்லை. உன்னுடைய கனவுகள் எல்லாம் நினைவாக மாறும். ஒரு வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அப்படி ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக வாழப் போகின்றாய். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும், உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களும் நிச்சயமாக இந்த பெண்ணால் வந்ததுதான் என்பதை நான் அறிவேன். அப்படியானால் இவளிடத்திடமிருந்து உனக்கு ஒரு நல்ல செய்தி இந்த கருப்பன் கொண்டு வரப் போகிறேன். இவளுக்கு ஒரு மோசமான விஷயம் நடக்கப் போகின்றது.
அது என்ன தெரியுமா? அவள் செய்த பாவம், அவள் செய்த துரோகம், அவள் அடுத்தவரின் வாழ்க்கையை அழிக்க நினைத்த இந்த மெரி மிக பெரிய பாவத்திற்கான தண்டனை அவளுக்கு கிடைக்கப் போகின்றது. அவளுக்கு தீராத நோய் ஒன்று வரப்போகின்றது. இந்த நோயினால் காலம் முழுவதும் அல்லோலப்பட்டு படப்போகின்றாள். இந்த நேரம் முதல் முதலாக இந்த செய்தி உன்னை தேடி வரும் என்று பார்க்கவில்லையா? அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் போய்விட்டதனால்தான் அவர்களுக்கு வேறு யார் இருக்கிறார்கள் என்று யோசிக்காமல் மனம் கலைக்க பல முயற்சிகள் நடக்கும். என் பிள்ளை, நீ என்ன செய்வாய் என்று தெரியுமா? யாருக்கு எந்த ஒரு கெடுதலையும் நினைக்க தெரியாத என் குழந்தை நீ. உன் வாழ்க்கையில் உனக்கு எத்தனை பேர் எத்தனை கெடுதலை செய்தாலும் அதையெல்லாம் நீ கண்டுகொள்ளாமல், ஒருபோதும் இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எடுத்து செல்லாமல், எந்த நிலையிலும் நாம் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் செய்துவிடக் கூடாது என்கின்ற நிலையில் என் பிள்ளை அந்த நேரத்தில் நீ உதவிகளை செய்யத்தான் முன் வருவாய். அப்படி இருக்கும்போது என் குழந்தையின் வாழ்க்கையில் இவள் கொடுத்த இந்த விஷயம் அத்தனையும் முதலில் உன் மனதில் இருக்கட்டும். பல இன்னல்கள் வந்தாலும் முதலில் இவளுக்கு உதவி செய்வோம் என்று. ஏன் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்தவள் நீ உணவு உண்பதையும் நிறுத்திவிட்டாள். சிரித்தால் அதை உன்னை எப்படியாவது அள வைத்து விட வேண்டும் என்று நினைத்தவள் நீ சுதந்திரமாக இருந்துவிட்டால் உன்னை செய்த பாவம் கணக்கில்லாமல் அடங்காமல் இருந்து கொண்டிருக்கிறாய். அப்படியானால் இந்த பெண்ணுடைய வாழ்க்கை ஒரு பிரச்சனை என்னும் போது நீ சென்று கொண்டிருப்பதையும் அவளுக்கு அது நல்லபடியாக எடுத்துக்கொள்வாள் என்று யோசிக்கின்றாயா? என் குழந்தையே, நீ செய்த உடல்நிலை நீ நல்லபடியாக பார்த்து கொண்டு அவர்களுக்கு நல்லதை செய்துவிட்ட பிறகு கூட அவள் செய்கின்ற விஷயம் என்னவாக இருக்கும் தெரியுமா? அவள் செய்கின்ற விஷயம் அந்த நேரத்திலும் கூட உன்னுடைய வாழ்க்கையில் அவள் செய்கின்ற சொல்கின்ற வார்த்தை என்ன பெரியதாக இருக்கும் என்று பார்த்து விட்டாய். நீ பார்க்கவில்லை என்றாலும் நான் பிழைக்க மாட்டேனோ, நீ இல்லை என்றால் நான் வாழ மாட்டேனோ என்ற வார்த்தைகளை தான் அவள் உதிரிப்பாளே தவிர ஒருபோதும் நீ செய்த நன்றியை அவள் செலுத்திவிட மாட்டாள் என்பதை புரிந்து கொள். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கின்ற இந்த பெண் இனி உன் வாழ்க்கையில் இல்லை. இவள் காலம் முடிய போகின்ற நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, அதற்கு முன்பாக அவள் எத்தனை ஆட்டம் போட வேண்டுமோ அத்தனை ஆட்டமும் போட்டுவிட்டு செல்லட்டும். நீ கண்டுகொள்ளாதே. இவளை பற்றி எந்த ஒரு செய்தியையும் வந்தாலும் அதை ஒருபோதும் நீ உன் மனதிற்கு எடுத்துக்கொள்ளாதே. சுற்றி சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும், உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் அடிப்படை காரணமாக இருந்தது இவள்தான். இன்று உன்னுடைய மன அழுத்தத்திற்கு காரணமே இவள்தான் இருக்கின்றாள் என்பதை மறந்து விடாதே. நீ எவ்வளவுதான் இந்த நிலையிலிருந்து மீண்டு வந்திருந்தாலும் உனக்கு இவள் செய்த துரோகம் உன் மனதிற்குள் எப்போதும் நின்று கொண்டே இருக்கின்றது. உன்னால் எப்படி ஒரு சந்தோஷமான நிலையில் இருந்தாலும் கூட உன்னால் அந்த சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க முடியவில்லை. உன்னால் அந்த சந்தோஷத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நம்மால் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை என்ற ஒரு நிலைக்கு நீ வந்துவிட்டாய். எவ்வளவோ சந்தோஷத்தை தாண்டி வந்து விட்டாய். என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஏற்படுத்தியிருந்த அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணமாக இருந்த இந்த பெண் உன் வாழ்க்கையை விட்டு அழியப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. உன்னை விட்டு செல்லக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் சரி, இவளுடைய நடவடிக்கைகள் உன்னுடைய மன அழுத்தமாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் இவளின் உண்மை குணமே இதுதான். யாரையும் வாழ விட மாட்டாள். எப்பேற்பட்டவர்களையும் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அடைய விட மாட்டாள். இதனால் அவள் அழிந்து கொண்டிருக்கிறாள் என்பது கூட தெரியாமல் பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றாள் அல்லவா? இனிமேலும் என் குழந்தை நீ எந்த ஒரு நிலையிலும் வருந்தாதே, முன்னேறி சென்று கொண்டிரு. உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். எதற்கெடுத்தாலும் கலங்குவதும், எதற்கெடுத்தாலும் வருத்தப்படுவதும், எதற்கெடுத்தாலும் துன்பமாக நீ இருந்து கொண்டிருப்பாய். ஆனால் எப்போதுமே உன் வாழ்க்கையை பதம் பார்க்கத்தான் இவர்கள் துணிந்து நிற்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையை இன்னும் இவர்கள் உனக்கு வேதனையை கொடுக்கத்தான் செய்வார்கள் என்பதை மறந்து விடாதே. இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலை நமக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்க வேண்டும். என்ன நடந்தது என்று சொல்லி, எது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்தி நிற்காமல் இந்த கருப்பன் சொல்வது போல எதையும் எதிர்க்க துணிந்து விடு. என்ன நடந்தாலும் இவர்களை ஒரு கை பார்த்து விடலாம் என்று சொல்லி என் பிள்ளை நிச்சயமாக இந்த விஷயத்தை விட்டு நீ கடந்து சென்று விடு. உனக்கு என்றும் என்றென்றும் நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை நிச்சயமாக ஒன்று சேர கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். இனிமேல் என் பிள்ளை எதற்கும் கலங்காமல் நீ இருந்து விட்டாயானால் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு விலகி நிற்பதை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வந்த துன்பங்கள் எல்லாம் விலகியது. இவளின் ஆட்டமும் இத்தோடு முடிந்தது. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழுமைய முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.